இப்போ இது மேலே இருக்கிறதெல்லாம் இப்படி எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டு பாருங்க, ஒரு ஜான், இது ஒரு அரை ஜான், ஒரு ஒன்றரை ஜான் அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாலையும் பார்த்தீங்கன்னாக்கா வாமிட் வருது, தண்ணி குடிச்சாலையும் வாமிட் வருது அப்படின்றவங்களுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த வாமிட் நின்றும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்கும். ஒரே டோஸ் நல்லா வேலை செய்யுங்க, அப்புறம் பசிக்க ஆரம்பிக்கும். அப்புறமா இந்த மூணே வேலை மூணே டோஸ்ல அவர் அற்புதமான மாற்றம் அவருக்கு கிடைச்சிரும். சாப்பிடாதவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. வாமிட் வந்துனே இருக்குதுன்னா நின்றும். மஞ்சளா இருக்குது கண்ணுனாக்கா அந்த நிறம் மாற ஆரம்பிச்சிரும். விரலெல்லாம் அந்த அதாவது நிகமெல்லாம் மஞ்சளாக்குது, அதுவும் நிறம் மாற மாற ஆரம்பிச்சிரும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். மஞ்சக்காமாலை வந்துருச்சு. அதுக்கு நிறைய மருத்துவ தகவல் நிறைய சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கேன், நானும் சொல்லியிருக்கேன். இந்த மஞ்சக்காமாலை வந்துருச்சு, அதுக்கு மூணு வேளை மருந்து. மஞ்சக்காமாலை வந்து சிவியர் ஆயிடுச்சு, இதுக்கு மருந்து மாத்திரை எடுக்கணும், எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து இந்த மூணு வேளை மருந்தில் தண்ணி குடித்தா கூட வாமிட் வருது அப்படின்றவங்களுக்கு ஒரு வேளை கொடுத்தாவே போதும், அந்த வாமிட் அப்படியே நின்றும். தண்ணி குடித்தா கூட வாமிட் வந்துனாங்களே அது அப்படியே நின்றும், பசிக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரகசியத்தை ஒரு மூலிகை பற்றி வெளிப்பட சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆல்கஹால் பிரச்சனையால் ஏற்பட்ட ஃபேட்டி லிவர், இல்லை நான் ஆல்கஹால் ஏற்பட்ட ஃபேட்டி லிவர், இதுவும் இல்லை குடிச்சு குடிச்சு கல்லீரலே குட்டிச்சவராயிடுச்சு, கல்லீரலே கெட்டு போச்சு அப்படின்றவும் ஒரு சில வழக்கு மொழி சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, குடிச்சு குடிச்சு கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு. நான் சொல்ற மாதிரி சொன்னாக்க பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன வருது? மஞ்சக்காமாலை இருக்குது, hepatitis B, hepatitis A, hepatitis C, இது மாதிரியான லிவர் சிரோசிஸ், இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகள் எல்லாம் எடுத்துக்கோங்க. மருத்துவரை சந்திச்சு அதுக்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்ற இந்த வீட்டு வைத்திய முறை ரொம்ப அற்புதமா கேட்குங்க. இப்போ கல்லீரலுக்கு பார்த்தீங்கன்னா கீழநெல்லி இருக்குல்ல, அது ஒரு செடியும், அதுக்கப்புறம் அம்மன் பச்சரிசி இருக்குல்ல, அது ஒரு செடியும், சமூலம் அதன் அதனோட வேர், இலை, தண்டு, காய், பூ எல்லாத்தையும் எடுத்து கழுவி அரைச்சி மோரில் குளி மோரில் குடிச்சிட்டு வந்தீங்கனாலையும் மூணு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு உப்பில்லா பத்திய கஞ்சி மூணு வேளையும் மூணு நாளும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அது இல்லாத ஹெப்படைட்டிஸ் சி வைரஸ் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இருக்குது அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு ஆமணக்கீரை இருக்குல்ல, முத்துக்கொட்டையில், அந்த ஆமணக்கீரையை இப்படி இப்படி நாலு இலை இப்படி இருக்கும், ஒரு ஒரு இலையை இப்படி பறித்து நுனி இலையை, அதாவது துளிர் துளிர் விட்டு அதுக்கு கீழே ஒரு இலை இருக்கும், அந்த இலையை இப்படி பறித்து நல்லா கழுவி அதை அரைச்சி மோரில் கலந்து வெறும் வயிற்றை குடிச்சிட்டு மூணு நாளும் உப்பு இல்லாத பத்திய கஞ்சி சாப்பாடு சாப்பிட்டு வந்தீங்கனாலையும் அற்புதமாக வேலை செய்யும்.
இதெல்லாம் ஒரு தகவல் தான் உங்களுக்கு. நீங்கள் கல்லீரலுக்கான மருந்து எடுக்கும்போது எடுக்க வேண்டிய வழிமுறைகள். இப்போ நான் சொல்கிறது இது வரைக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இப்படி சொன்னாங்களான்னு தெரியாது, ஆனால் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மஞ்சள் காமாலை வந்துருச்சு, கண்ணெல்லாம் ரெட்டாக, கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்குது, நாக்கும் மஞ்சளாக இருக்குது, விரல் நகங்கள் மஞ்சளாயிடுச்சு, யூரின் போனால் மஞ்சளாக இருக்குது, வயிறு வீங்கிருச்சு, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது, சரிங்களா? இல்லைன்னா டிப்பு பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வெளியே எடுத்திருக்காங்க. அதே மாதிரி கல்லீரல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேமேஜாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கான சிகிச்சை முறைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அதெல்லாம் பாருங்க. இப்போ நான் சொல்கிற மூலிகை பாருங்க, இதுதான் இதுதான் அந்த மூலிகை. இதுதான் சோத்து கத்தாழைங்க. இந்த சோத்து கத்தாளுடைய தண்டு தான் நமக்கு மருந்து. இங்க பாருங்க, இது பறிச்சா தண்டு இருக்குல்ல, இந்த தண்டு தான் நம்ம மஞ்சள் கமாலைக்கான மருந்து. மூணு வேளை கொடுக்க போகிறோம். இந்த தண்டு நீங்கள் வெளியில் இருந்தாலும் சரி, இல்லை இங்கே பாருங்க நிலத்துக்குள்ளே இருக்கு, இங்கே பாருங்க, இங்கே வாங்க நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இது சோத்து கத்தாழை. இந்த சோத்து கத்தாழை பார்த்தீங்கன்னா இருக்குதுல்ல, இந்த தண்டு பார்த்தீங்கன்னா நிலத்துக்குள்ள இருக்குது. இப்படி இருந்தாலும் சரி, நிலத்துக்குள்ள இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. என்ன பண்ணுங்க, இப்படி பறிச்சுக்கோங்க. பறிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இப்போ இதையும் உங்களுக்கு பறிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே ஒரு சோத்து கத்தாழை இருக்குது, இதையும் நான் பறிச்சு காமிக்கிறேன். இப்படி வந்துருச்சு. இந்த இதையும் பறிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இது மாதிரி பறிச்சுக்கணும். அதாவது சோத்து கத்தாழை பிடுங்கும்போது புல்லாங்குழல் மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இது மாதிரி தண்டு இருக்கும். இந்த தண்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, இது மாதிரி தண்டு இருக்கும். இந்த தண்டை ஒரு ஒன்றரை ஜான் அளவு. இப்போ இது மேலே இருக்கிறதெல்லாம் இப்படி எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டு பாருங்க, ஒரு ஜான், இது ஒரு அரை ஜான், ஒரு ஒன்றரை ஜான் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதை நான் வீட்டுக்கு எட்டு மாதிரி நட்டுருவேன். இப்போ இந்த இதுவும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், நிலத்தில் கொண்டு போய் நட்டுக்கலாம். இதை எடுத்துட்டு இதை எடுத்துட்டு நல்லா கழுவிடணும். கழுவிட்டு சின்ன சின்னசா சின்ன சின்னசா வெட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா நசுக்கணும். நல்லா நசுக்கி சின்ன சின்னசா சின்ன சின்னசா வெட்டி நசுக்கி ஒரு பாத்திரத்தில் போடணும். சின்ன சின்னசாக வெட்டி ரசத்துக்கு பூண்டு இடிக்கிற மாதிரி இடிச்சிருங்க. இடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. போட்டு ஒரு சொம்பு தண்ணி, மினிமம் ஒரு அரை லிட்டர் தண்ணி வச்சுக்கோங்க. அதை ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கணுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கொதிக்க விடுங்க. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. உடனே கொதிக்க வச்சு குடிச்சிடக்கூடாது. சிம்மில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கொதிக்கணும். அப்புறம் இதில் இருக்கிற மருத்துவ குணம் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கும்.
நல்லா தண்ணியில் இறங்கின பின்னாடி நல்லா கொதிக்கும் போகும்போது ஒரு ஒரு கொதி ரெண்டு கொதி வந்துச்சுன்னாவே ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் அதில் போட்டு ரெண்டுத்தையும் கொதிக்க விடணும். நான் என்ன சொன்னேன், அரை லிட்டர் தண்ணி போட்டு இது மாதிரி ஒரு ஒன்றரை ஜான், இந்த தண்டை ஒரு ஒன்றரை ஜான் எடுத்துக்கணும். இதை இப்படி எடுத்துக்கலாம், இப்படி ஒன்றரை ஜான் எடுத்துக்கணும். அதில் இருக்க இந்த வேரெல்லாம் இப்படி பறிச்சுட்டு நல்லா கழுவிட்டு சின்ன சின்னசாக வெட்டி நசுக்கிக்கணும். நசுக்கிட்டு அதை அப்படியே எடுத்து என்ன பண்ணணும், பாத்திரத்தில் போட்டு அரை லிட்டர் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்த உடனே சிம்மில் தான் வச்சு கொதிக்கணும். சிம்மில் தான் வச்சு கொதிக்க விடணும். ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் இடித்து இது உள்ளே போடணும். போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுனா அது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே அந்த அரை லிட்டர் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல்லாக சுண்டுறோம். சுண்டுற வரையும் வெயிட் பண்ணும். நூறு எம்எல்லாக சுண்டுருச்சு அப்படின்னா அப்போது அதை என்ன பண்ணும், அதை ஒரு வடிகட்டி ஒரு ஐம்பது எம்எல் ஒரு எழுபது எம்எல், சரிங்களா? இல்லை குடிக்கிறாருன்னா நூறு எம்எல் கொடுத்தாலும் தவறு இல்லை. வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னா இந்த மஞ்சக்காமாலை இல்லை கல்லீரல் பிரச்சனை வந்தவங்களுக்கு வெறும் வயிற்றுல கொடுத்துட்ட அன்னைக்கு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்டாலையும் பார்த்தீங்கன்னாக்கா வாமிட் வருது, தண்ணி குடிச்சாலையும் வாமிட் வருது அப்படின்றவங்களுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த வாமிட் நின்றும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்கும். ஒரே டோஸ் நல்லா வேலை செய்யுங்க, அப்புறம் பசிக்க ஆரம்பிக்கும். அப்புறமா அவங்க சாப்பாடு கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்போ குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி சீக்கிரமா ஜீரணமாகக்கூடிய கஞ்சி, உப்பு இல்லாமல் லைட்டாக உப்பு போட்டு, அதாவது அரிசியை வறுத்து உடச்சி கஞ்சியாக செஞ்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக லிக்விட் மாதிரி கொடுத்தீங்கன்னா போதுமான அளவுக்கு ஒரு அரை டம்ளர் ஃபஸ்ட்டு கொடுங்க. அப்புறமா அவங்க நல்லா பசிக்க ஆரம்பிக்கும். அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதை வந்து தொடர்ந்து மூணு நாள் மூணு முறையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கேள்வி கேட்பீங்க, ஐயா ஒரு முறை செஞ்சுட்டு அதை அப்படியே வச்சுக்கலாமா? அப்படி இல்லை. மூணு நாளும் இது மாதிரி மூணு சோத்து கத்தாலுடைய தண்டை எடுத்து நிலத்துக்குள்ள போயிருக்கும், அந்த தண்டு பெஸ்ட்டு. இல்லைன்னா மேலே தான் இருக்குது அப்படின்னாலும் ஓகே, நான் நிலத்துக்குள்ள போயிருக்குது, இது மாதிரி நல்லா இருக்கும். இது மாதிரி எடுத்து மூணு வேளையும் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தான் கொடுக்கணும். நான் சொல்றது புரியுதுங்களா? செஞ்சு கொடுக்கணும். காலை வெறும் வயிற்றுல ஒரு ஐம்பது எம்எல்லேருந்து எழுபது எம்எல் வரையும், இல்லை அந்த நூறு எம்எல் கஷாயத்தை அப்படியே கொடுத்தாலும் தவறு இல்லை, கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது நாள் இது மாதிரி மூணு நாள் கொடுக்கணும். இந்த மூணு நாளும் பத்திய கஞ்சி, அதாவது காரம் எதுவுமே சேர்க்காத அரிசியை வறுத்து அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு பொடி செஞ்சு அதெல்லாம் கஞ்சி கொடுப்பாங்க. வறுத்து கஞ்சின்னு சொல்லுவாங்க. அப்படி கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம்.
கஞ்சி செஞ்சு மூணு நாளும் பத்திய சாப்பாடு, உப்பு மட்டும் லைட்டாக தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். போட்டு மூணு நாளும் அந்த கஞ்சி தான், மூணு வேளையும் கஞ்சி தான், வேற எதுவும் கொடுக்கக்கூடாது. தண்ணி லைட்டாக தான் குடிக்கணும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தண்ணி அவங்களுக்கு வயிற்றுல நீர் கோத்துருக்கும், அதனால லைட்டாக தான் குடிக்கணும். இல்லை தேவைப்பட்டால் அந்த கஞ்சிலே தண்ணி இருக்குதுன்னா போதுமானது. இது மூணு நாள் கொடுத்தீங்கன்னா அந்த மஞ்சக்காமலை நல்லா இறங்க ஆரம்பிச்சிரும். மஞ்சக்காமலையில் இருக்கிற சிம்டம்ஸ்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். இந்த மூணே வேளை மூணே டோஸில் அவர் அற்புதமான மாற்றம் அவருக்கு கிடைச்சிரும். சாப்பிடாதவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. வாமிட்டு வந்துனே இருக்குதுன்னா நின்றும். மஞ்சளாக இருக்குது கண்ணுனாக்க அந்த நிறம் மாற ஆரம்பிச்சிரும். விரலெல்லாம் அந்த அதாவது நிகமெல்லாம் மஞ்சளாக இருக்குது, அதுவும் நிறம் மாற மாற ஆரம்பிச்சிரும். யூரின் மஞ்சள் மஞ்சளாக போகுது அப்படின்னா அதுவும் நிறம் மாற ஆரம்பிச்சிரும். அசதி, சோர்வு, டயர்னஸ், சோம்பல், தூக்கமே வரல அப்படின்ற ஒரு பதட்டமாக இருக்குதுனாக்கா இதெல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். இது மூணு நாளைக்கு கொடுத்தீங்கன்னா போதும், அற்புதமான பலன் தரும். இது யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா மஞ்சக்காமாலையால் பாதிக்கப்பட்டவங்களும் எடுக்கலாம், இல்லை லிவரால் பாதிக்கப்பட்ட எந்த பிரச்சனை உள்ளவங்களும் ஒரு மூணு வேளை எடுக்கலாம், தவறு இல்லை. இதோடு சேர்த்து நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகள் எல்லாமே நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனா இந்த மருந்து எடுக்கும்போது நீங்க காலையில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மதியம் வரையும் எந்த மருந்தும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதாவது ஒரு வேளை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க மருந்தை. அதுக்கப்புறம் மதியம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க நார்மலா மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கோங்க. ஆனா கஞ்சி மட்டும் மூணு நாளைக்கு கம்பல்சரி குடிக்கணும், சரிங்களா? ஒருவேளை ஐயா எனக்கு மஞ்சள் காமாலை இல்லை, கல்லீரல் பிரச்சனை இல்லை, கல்லீரல் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படின்றவங்க ஃபுல்லாக நான் வந்து ட்ரிங்க் ட்ரிங்க்ஸ் பண்ணே இருக்கேன், ஸ்மோக் பண்ணே இருக்கேன், போதை பயில பயன்படுத்தினே இருக்கிறேன், எனக்கு கல்லீரல் பாதிப்பு வந்துருமோ அப்படின்றவங்களுக்கு வருஷத்துல மூணு நாள் நான் சொன்ன இந்த வழிமுறையை கடைபிடிச்சிங்கன்னா லிவர் தன்னைத்தானே புதுப்பிக்கிற வேலை செய்யணும். லிவர் நல்லா டீடாக்ஸ் ஆகிடும். சொல்றது புரிஞ்சுங்களா? பிரச்சனை இருக்கிறவங்களும் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லாதவங்களும் சாப்பிடலாம். பிரச்சனை இல்லாதவங்க வருஷத்துக்கு ஒரு நாள், அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை மூணு நாள் சாப்பிடலாம். பிரச்சனை இருக்கிறவங்க மூணு நாள் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகள் எடுத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான மாற்றம் கிடைக்கும். இதோட நீங்கள் கீழே நெல் எடுத்துக்கலாம், வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? அம்மன் பச்சரிசி எல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்தீங்கன்னா அப்புறம் ஆமணக்கிளை, அதாவது முத்துக்கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, கேஸ் ஆயில் விளக்கெண்ணெய் வருதுல்ல, அந்த இலையை எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்தீங்கன்னா இன்னும் அற்புதமான மாற்றம் இருக்கும். இதெல்லாம் சித்த மருத்துவ முறையில மூலிகையா நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினது தான். எப்பவுமே கல்லீரல் சார்ந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா அதிமருத்துவ சேர்த்து ஒரு சில மருந்துகளா இருக்கு. அதெல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பரா அருமையா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால என்னன்றா, கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா பயப்பட வேண்டாம். இது நார்மலா நான் சொன்ன ஒரு வழிமுறை தான். ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது எம்எல் கொடுத்தீங்கன்னாவே நல்ல மாற்றம் இருக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு நாள்லே. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் ஒரு ஐம்பது எம்எல், மூணாவது நாள் ஒரு ஐம்பது எம்எல். இல்லை குடிக்கிறாரு கேட்குறாருன்னா ஒரு எழுபது எம்எல், எண்பது எம்எல், நூறு எம்எல் கொடுத்தாலும் தவறில்லை. ஆனால் அதிகமாக தண்ணி வந்து அவருக்கு குடுக்கி கொடுக்காதீங்க, போதுமான அளவில் குடிங்க. மீதி அந்த கஞ்சிலே தண்ணி இருக்குல்ல, அதுவே போதுமானது. கல்லீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான உங்களுக்கு மூலிகை பற்றி நான் தகவல் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க. ஒருவேளை ரொம்ப சிவியராக இருக்குது, டாக்டரை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் டாக்டரையும் பாருங்கள். உங்களோட பிரச்சனைகள் ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட லிவர் சிரோசிஸ் ஆனது கண்டிஷன் உள்ளவங்களெல்லாம் பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட ஸ்கேன் ரிப்போர்ட்டோட பிளட் ரிப்போர்ட்டோட நம்ம நிறைய வீடியோக்கள் டெஸ்ட் பண்ணி வீடியோ போட்டிருப்போம், அதையும் பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு கல்லீரல் பாதிப்பு இருக்குது, மருந்து மாத்திரையில எடுத்திருக்கேன், திருப்பி இப்படியே தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக கீழே போகிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக இது மாதிரியான மூலிகைகளால் நிறைந்த மருந்துகளையும் ஒரு சில பத்தி முறை வாழ்வியல் முறை பா மாற்றி ஒரு சில மண்டலங்களில் நிச்சயமாகவே அதை ரிவல்ஸ் பண்ணிட முடியும். அதுக்கான மருந்துகளும் இருக்குது, அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.